christmasக்கு குடில் எப்போ நம்ம வைக்க தொடங்குவோம், எப்போ அதை எடுக்கணும் அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம டுவெண்ட்டி ஃபிஃப்த் டிசம்பர் christmas அப்படின்னா ஃபிஃப்டீன்தே வேலை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபிஃப்டீன்த் என்ன பண்ணுவோன்னா, இந்த முளை போடுறது, பயிரெல்லாம் நம்ம முளைக்க வைக்கிறது, கம்பம்புல், சிறுபயிர் அப்படிலாம் தொடங்கிடுவோம். தொடங்கிட்டு ஒரு இருபது இருபத்தி ஒன்றாந்தேதியே நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து செட் பண்ணிடுவோம். நம்ம டுவெண்ட்டி ஃபிஃப்த்து christmas முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வீக் வந்து சண்டே வந்து ஹோலி ஃபேமிலி அப்படின்ட்டு இருக்கும். அதாவது ஜீசஸ்க்கு அம்மா அப்பா அந்த மாதிரி. அப்போ நம்ம குடும்பத்தையுமே வந்து ஜீ நம்ம கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்த வீக் வந்து மூன்று ராஜாக்கள் திருவிழா அஞ்சாந்தேதி. மூன்று ராஜாக்கள் திருவிழா அப்படின்னா ஜீசஸ்க்கு வந்து மூன்று ராஜாக்கள் வந்து கிஃப்ட்டு கொண்டு போய் கொடுத்தாங்க, அந்த வால் நட்சத்திரம் பார்த்துட்டு அப்படின்ட்டு சொல்கிறது. அதுக்கடுத்த வாரம் அதாவது இன்னைக்கு டுவெல்த் வந்து ஜீசஸ்க்கு பேர் வைக்கிற நாள், அதாவது பேப்டிசம் கொடுத்தது, ஞானஸ்நானம் கொடுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த டுவெல்த்து இன்னைக்கு அந்த இது முடிஞ்சதுக்கு உடனே நம்ம வந்து நாளைக்கெல்லாம் இந்த சண்டே இன்னைக்கு முடிஞ்சாச்சுனாலே நம்ம அந்த குடில் எல்லாத்தையுமே நம்ம கலத்திடுவோம். வைக்கும்போது பயங்கர ஹாப்பியாக வைப்போம், எடுக்கும்போது கொஞ்சம் சின்ன சங்கடம் இருக்கும். ஆனாலுமே ஓகே, நமக்கு இந்த christmas கடவுள் நல்லபடியாக ப்ளெஸ் பண்ணி நம்ம கொடுத்தாங்கன்னு ஒவ்வொரு டைமுமே எடுக்கும் போது கடவுள்கிட்ட நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு தேங்க்ஸ்ன்னு சொல்லிவிட்டு வரக்கூடிய christmasும் நல்லபடியாக இது போல் எங்களுக்கு செய்து கொடுக்கணும் அப்படின்ட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு எல்லாத்தையுமே எடுத்து நாங்கள் ஒரு பாக்ஸில் அப்படியே போட்டு வைக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும், சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் thanks. இந்த christmas என் கூட இருந்து நல்லபடியாக இருந்தீங்க எல்லாருமே. நீங்களும் எனக்கு நிறைய என்கரேஜ்மெண்ட் கொடுத்து ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிங்க. நம்ம இனி twenty five two thousand twenty five நம்ம டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து இதே குடிலோடு நம்ம christmasஐ பார்க்கலாம். கடவுளுக்கும் பெரிய thanks, உங்கள் எல்லாருக்கும் பெரிய thanks. Bye, thank you.